இது ஒரு ஆணின் ஜாதகம். அவருடைய மனைவி பலன் கேட்க வந்திருந்தார். பலவிதமான கேள்விகளுக்கு பலன் சொன்ன பின் அவருடைய மகன் எத்தனாவது படிக்கிறான் என்று கேட்டேன். 2ஆம் வகுப்பு படிக்கிறான் என்றார். அம்மா, அந்த குழந்தையை அடிக்கடி அடிக்கிறீர்களா? சேட்டை செய்வதாலும் சரியாக படிக்காமல் போனதாகவும் அடிக்கிறீர்களா என்று கேட்டேன். அவர் ஆம் என்றார். தினசரி ஒரு முறையாவது அடிப்பீர்கள் தானே என்று கேட்டேன். ஆம், தினந்தோறும் அடி வாங்குவான் என்றார். இந்த ஜாதகப்படி 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் சனியாக வருகிறார். அவர் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ஆம் அதிபதி குழந்தை, 6ஆம் இடம் என்பது தண்டிப்பது, 3ஆம் இடம் என்பது அடிக்கடி என்பதையும் குறிக்கும். இதில் சனியுடன் தாய் காரகரான சந்திரன் 11ஆம் இட அதிபதியாகி 3ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். சந்திரன் என்பது தினந்தோறும் வலம் வரும் கிரகம். சந்திரன் 2.25 நாட்கள் என்பதையும் கணக்கில் கொள்ளலாம். 3ஆம் இடத்திலிருந்து 5, 6 சனி பார்வை 5ஆம் இடத்தில் விழுகிறது. சந்திரனின் 11ஆம் இடத்திலிருந்து 3, 8 அதிபதியான செவ்வாய் 2ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். 6ஆம் இடத்தை தண்டிப்பது கண்டிப்பது என்று எடுத்துக்கொண்டாலும் 8ஆம் இடத்தை தண்டனை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். 3, 6, 8 சம்பந்தப்படுவதால் சேட்டை செய்கிறார். குழந்தையும் புத்திஸ்தானாதிபதியான சனி 6ஆம் அதிபதியாகி 3ஆம் இடத்தில் அமர்கிறார். நீசம் பெற்ற செவ்வாய் கல்விஸ்தானத்தை பார்த்து 5, 6 இடங்களை பார்வையிடுகிறார். ஆக படிப்பு சுமாராகத்தான் இருக்கும். அவரிடம் சொன்னேன், அம்மா, முடிந்தளவு அடிப்பதை தவிருங்கள். ஆனாலும் உங்களால் முடியாது என்பது எனக்கு புரியும். ஆனால் உங்கள் வயதான காலத்தில் இது திரும்ப கர்மாவாக மாறிவரும் என்று சொல்லி அனுப்பினேன்.